இப்போ சொல்லுங்க.
ஓகேண்ணா.
இப்போ
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 23/8/2025 அம்மாவை சேர்ந்து பாருங்கள். நம்ம வியாசர்பாடி நவபாசன மூலிகை வேல் சேவை மையத்தில் இதை வச்சுட்டு போயிட்டோம் நைட்டு நம்ம கீர்த்திகா அம்மா வீட்டில். இப்போ காலையில் வந்தவொடனே எடுத்து பார்த்தோம், நவபாசனம் நல்லா வேர்த்திருக்கு, கீழே இங்கெல்லாம் வேர்த்திருக்கு, வேர்வை துளிகள் நல்லா தெரியுது.
கிட்ட வச்சு நான் பார்க்குறேன்.
பாருங்க, தெரியுதா?
அப்போ தான் தெரியுது. லாங்காக இருந்தால் தெரியுது.
நம்ம நைட்டு எத்தனை மணிக்கு வச்சதை மூடி?
10 மணிக்கெலாம் வச்சிட்டோம்.
10 மணி, 10 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் யாரும் தொடலை, வேர்த்திருக்கு. நம்ம நேற்று நிறைய கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தொட்டுட்டாங்க நேற்று. அதனால் வேர்வை கம்மியாக இருக்குது இன்றைக்கி. நன்றி. நீங்கள் சொல்லுங்க.
நவபாஷானவேல் நேற்று நாங்கள் இரவு ஒரு 10 மணி அளவில் நாங்கள் பேக்கிங் பண்ணி இங்கே வச்சுட்டு போனோம். இப்போது காலையில் நாங்கள் எடுத்து பார்க்குறோம். அதில் முழுக்க முழுக்க நல்லா வேர்வை துளி தெரியுது. இந்த ஆற்றலும் இந்த பிரபஞ்ச சக்தியும் கிடைத்த எங்களுக்கு வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இது அற்புதம், அதிசயம். இந்த மூலிகை வேலை எல்லாரும் பயன்படுத்தி பயன்பெறுவோமாக. சிவாய்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.